வணக்கம் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட் பிரசன்னம் பார்க்கும் போது நூறு முறைகள் அப்படிங்கறது நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு ஒரு நிகழ்வும் கவனிக்க வேண்டும் அப்படிங்கறத மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணியிருக்கிறோம் பிரசன்னம் ஏன் பார்க்கணும் ஜாதகம் இல்லாதவர்கள் பிரசன்னம் அப்படிங்கறது பார்க்கலாம் எங்கிட்ட ஜாதகம் இருக்குது நான் பிரசன்னம் பார்க்கலாமா ஜாதகம் இருந்ததுன்னா ஜாதகத்தையே பார்த்துக்கோங்க பிரசன்னம் பார்க்க வேண்டாம் கேரளால எப்படி அப்படின்னா பிரசன்னத்தை வந்து குரு பயிற்சி ஒரு கால அளவுகள் எடுத்துப்பாங்க குரு பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்தில இருந்து இன்னொரு ராசி கட்டம் வரைக்கும் போற வரைக்குமே ஒரு பிரசனத்திற்கு ஒரு பதில் தான் நீங்க எத்தனை தடவை பார்த்தாலுமே சரி அந்த பயிற்சி முடிந்த பிறகு அடுத்த ஒரு பிரசனம் பார்க்கலாமா பார்க்கலாம் இப்ப எங்க ஊர்ல எப்படின்னா நான் இருக்கிறது திருவனந்தபுரம் அப்ப எங்க ஊர்ல யாராட்டி பிரசனம் கேட்க வந்தாங்க திருமணத்திற்கு அப்படின்னா இந்த குரு பயிற்சி முடிஞ்சு வாங்க அப்படிங்கறத சொல்லுவோம் அவங்களுக்கு குரு பயிற்சி கால அளவு தெரியுமா தெரியாது அப்ப என்ன சொல்லுவோம் ஏப்ரல் மாசம் கழிந்து நீங்க அடுத்த பிரசனம் இதே கேள்விக்கு கேட்டுவாங்க அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க குரு பகவான் தடைந்து இருக்கிறார் அப்படிங்கறத மட்டும்தான் அவங்களுக்கு சொல்லுவோம் இது வீடு கட்டுறதுக்கு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு திருமணம் மதம் சார்ந்த நிகழ்வுகள் வண்டி வாங்கலாமா எல்லாமே அங்க பிரசனம் கேட்டுட்டு தான் செய்வாங்க ஏன்னா அவங்களுக்கு ஜாதகத்துல நம்பிக்கை இருந்தாலுமே பிரசன்னம் அப்படிங்கிறது அந்த நாட்டு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது தெய்வத்திட்டே வர்ற உத்தரவு அப்படிங்கிறது தான் அவங்க எடுக்கக்கூடிய ஒரு தன்மை பிரசன்னத்தை கேட்க வர்றவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா பிரச்சகன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க சொல்லக்கூடிய நபரை தெய்வஜன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அப்ப தெய்வத்திடருந்து கிடைக்கக்கூடிய அறிகுறிகளை கிரகங்கள் மூலமாக சொல்லக்கூடிய தகவல்களை நமக்கு சொல்றாங்க அப்படின்னா அப்படின்னா அது தெய்வஜனுக்கு சமமான ஒரு வாக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை முன்னோர்கள் முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது நீங்க பார்த்துருப்பீங்க இன்றளவிலும் சிலர் போயிட்டு தான் இருப்பீங்க வெத்தலை தாம்பூலம் பழம் ஒரு சின்ன தட்சணை அப்படிங்கிறது தான் கொண்டு போவாங்க அந்த மாதிரி தான் பிரசன்னம் அப்படிங்கறது பார்க்கணும் வெத்தலை பிரசன்னம்ங்கிறது தனியா இருக்குது அதை நான் சொல்லலை அது ஒரு கட்டு வெத்தலை வாங்கிடுவாங்க எத்தனை எண்ணிக்கை வேணா இருக்கலாம் அதை வச்சு சொல்லலாமா நான் அதை வச்சு சொல்லலாம் ஆனால் நான் அதை சொல்லலை ஆனா அந்த பிரசன்னம் பார்க்க வரும்போது குருவை பார்க்க போகும்போது நம்ம எவ்வளவு ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு பொருள் அப்படிங்கறது வாங்கிட்டு போவோம் அதே மாதிரிதான் பிரசன்னம் பார்க்க வரும்போது அவங்க கடவுளாக அதாவது மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் தான் தெய்வம் அந்த குருவை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அந்த இடத்துக்கு இருக்குமானா அந்த பார்க்கக்கூடிய நபர்களுக்கு அவ்வளவு ஒரு மதிப்பும் மரியாதையும் பலத்தின் மூலமாக கிடைக்குமானா கிடைக்கும் சோ அந்த மாதிரி தான் பார்க்க போவாங்க இன்னைக்கு பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எளிமையாக போன்ல கேட்டா கூட போதும் அது அப்படியே பிரதிபலிக்குமானா பிரதிபலிக்கும் ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன் பிரசன்னத்துக்கு கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் தான் பதில் சொல்ல முடியுமா கண்டிப்பாக கிடையாது நீங்க உங்களுடைய ஜாதகமாக இருந்தது நீங்க தான் அந்த ஜாதகர் அப்படின்னா உங்களுடைய வருமானம் உங்களுடைய பேச்சு நீங்க நடந்துக்கக்கூடிய தன்மைகள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய சந்தர்ப்ப சநுழை உங்களுடைய தொழில் உங்களுடைய லாபம் உங்களுடைய தூக்கம் உங்களுடைய செலவு எல்லாமே பிரசன்னத்துலேருந்து அப்படிங்கறது சொல்லலாம் ஒரு ஜாதகம் வந்து நம்ம போட்டு எவ்வளவுத்துக்கு பலன் சொல்கிறோமோ அதை விட இருநூறு சதவீதம் பலம் ஜாதகம் இல்லாம ஆன் டைம் பிரசன்னம் பார்க்கலாமானா பிரசன்னம் அப்படிங்கறது பார்க்கலாம் சரிங்க எப்போ தான் பிரசன்னம் பார்க்கறது அதாவது பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகள் ஏதாட்டி இருக்குதா அப்படின்னா சூரிய உதயத்திற்கு பின் அஸ்தமனம் ஆகக்கூடியது இந்த பன்னெண்டுல இருந்து அப்புறமாட்டி ஒரு மணிக்குள்ள ஒரு அஸ்தமனம் நேரத்திற்குன்னு சொல்லுவான் அந்த ஒரு மணிக்குள்ள மாத்திரம் பிரசன்னம் அப்படிங்கிறது பார்க்கணும் அப்பதான் அந்த கரெக்டான பதில் அப்படிங்கிறது தெரியும் நீங்க இது சொல்றீங்க எங்களுக்கு ஒரு அர்ஜென்சி ஒரு ஹாஸ்பிட்டல் ஒரு நபர் இருக்காங்க அவங்கள பத்தி கேட்கணும் அப்ப மாலை நேரங்கள்ல பார்க்கலாமா தாராளமாக பார்க்கலாம் ஆனா அது ஒரு நிமித்தம் மட்டும்தான் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படிங்கறத மட்டும்தான் பார்க்கணும் பாக்கி எல்லாமே மீதி எல்லா பலன்களுமே காலம்பரம் மட்டும் தான் கேட்கணும் அப்படிங்கறதுல இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் சரிங்க பிரசன்னம் பார்க்கும்போது கேரளால எப்படின்னா ராத்திரி எல்லாம் பிரசன்னம் பார்க்காங்களே அத பத்தி என்ன சொல்ல முடியும் அந்த அஷ்டமங்கல தெய்வ பிரசன்னம்னு சொல்லுவாங்க மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் அப்படிங்கறது வரையும் நீண்டு போகும் அதே மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லிட்டாங்கன்னா அந்த தெய்வக்ஞன் சொல்லக்கூடிய ஆச்சாரியாரும் வருவார் வந்து அவங்க நடக்கக்கூடிய ஹோமங்கள் யாகங்கள் அப்படிங்கிறது கரெக்டா அந்த ஊர்ஜம் கிடைக்குதா அது வந்து நல்லபடியா போகுதா அப்படிங்கறத அந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அந்த பிரசன்னம் அப்படிங்கிறது பார்ப்பாங்க இப்போ நூறு ஆவாதி அப்படின்னு ஒண்ணு இருக்குதுன்னா மந்திரங்கள் இத்தனை தடவை சொல்லி முடிச்சோம்னா அதுக்கு ஒரு பிரசன்னம் பார்ப்பாங்க கரெக்டா வந்திருக்குதா இல்ல கரெக்ட் இல்ல இன்னும் கொஞ்சம் சொல்லணும்னா இன்னும் ஒரு மணி நேரம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியே கரெக்டா ஜோதிடர்கள் சொல்லுவாங்க அதற்காக ராத்திரி பிரசனம் பார்ப்பாங்களா பார்ப்பாங்க ஆனா பார்க்கக்கூடிய முறைகள் அதற்குண்டான தன்மைகள் அப்படிங்கிறது வேற அதை அனுசரித்து தான் செய்யணும் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் பிரசன்னத்தை பத்தி நிறைய பேசலாம் ஏஎல்பி பிரசன்னம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அருமையாக கை கொடுக்கும் இதுவும் நம்ம ஏஎல்பி ல சேர்ந்ததா தான் நீங்க சொல்றது கண்டிப்பாக சேர்ந்தது இதை அனுசரித்து தான் நாங்க பிரசன்னம் பார்க்கிறோம் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் நன்றி